வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் வெஜிடேரியன் வச்சு சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். டிஃப்ரெண்ட்டான முறையில் சப்பாத்தி செய்ய போகிறோம். ஏற்கனவே ஒரு இதே மாதிரி ஒரு சப்பாத்தி செஞ்சுருக்கோம், சூப்பராக செஞ்சுருக்கோம், டேஸ்டியாக. அன்னைக்கு வந்து கேரட்டும் பீட்ரூட்டும் மட்டும் வச்சு செஞ்சோம். இன்றைக்கி அதோட உருளைக்கிழங்கு, மல்லித்தழை இது ரெண்டும் சேர்த்துருக்கோம். இதில் அரை கிலோ கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு சின்ன பீட்ரூட்டில் பாதி அளவு எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு சின்ன கீட்ரு கேரட்டில் பாதி எடுத்திருக்கேன். அதே மாதிரி இது வந்து ஒரு குட்டி உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்திருக்கேன். அதே மாதிரி இப்படி அஞ்சு விரலால் பிடிச்சி எடுத்த மல்லித்தழை இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி நிறையா தேவையில்லை. அடுத்ததாக இது கூட ஒரு டீஸ்பூன் சால்ட்டு. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி வந்து இதுக்கு நிறையா விடக்கூடாது. ஓகே, நல்லா சூப்பராக பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் லைட்டாக எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். கோதுமையில் பார்த்தீங்க அப்படின்னா கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி இதில் இருக்குது. அதனால் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நம்ம சத்தான பொருளாக தான் கொடுக்கணும். இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக வரும். ஏன்னா வந்து இது அந்த அளவுக்கு வந்து உடம்புல உள்ள எனர்ஜியை எடுத்துரும். ஹை ப்ரெஷர் உள்ளவங்க தான் இது வந்து அதிகமாக சாப்பிடணும். லோ ப்ரெஷர் உள்ளவங்க இதை வந்து அவ்வளோவா சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு நாக்கு டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து சப்பாத்தி சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி வந்து குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ நாம் வந்து இதில் வந்து சத்து நிறையா கிடைக்கிறது மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இதை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கணும். அப்படின்னா அதுக்கு தேவையான சத்து நிறையா கிடைக்கிறது மாதிரியான வெஜிடபிளை இதோட நம்ம சேர்த்துக்கணும். இப்போ இன்றைக்கி வந்து நாலு இது சேர்த்துருக்கேன். என்னென்ன? கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, மல்லித்தழை இவ்வளவும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு சால்ட்டு போட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிருக்கேன். இந்த அரை கிலோ கோதுமை மாவுக்கு இரநூறு எம்எல் தான் தண்ணி வந்து விட்டுருக்கேன். இதுக்கு மேலே வேண்டாம். இதில் வந்து நார்மலாக வந்து நம்ம எதுவுமே சேர்க்காம நார்மலாக செய்கிற சப்பாத்திக்கு வந்து பிசு பிசுப்பு அவ்வளோவா இருக்காது. இதில் வந்து என்ன தான் நம்ம தண்ணி விட்டு எண்ணெய் விட்டு பிசைஞ்சாலும் லைட்டாக ஒரு பிசு பிசுப்பு இருக்குது. அப்போ நம்ம வந்து அதை உருண்டையாக உருட்டி நம்ம வந்து ரோல் பண்ணையில் லைட்டாக அந்த மாவை லைட்டாக தூவி தூவி விட்டுட்டு அப்படி பிச்சு எடுத்து உருட்டி அப்படி தேய்ச்சோம்னா நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக வரும். டேஸ்டியும் நல்லா வெந்து எடுக்கலாம், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நாம் வந்து இதை ரோல் பண்ணி வேக வைக்கலாம். பாருங்கள், லைட்டாக இப்படி தூவிக்கிட்டோம்னா கையில் ஒட்டாது. நல்லா இப்படி பிச்சு எடுத்துடலாம். எடுத்து பாருங்கள், நல்லா அழகாக வருது. உருட்டிட்டு ஒரு அமுக்கு அமுக்கிட்டு லைட்டாக மாவை தூவிட்டுட்டு இதுலையும் லைட்டாக அதை புரட்டிருங்க. இல்லைன்னா வந்து இந்த கல்லில் ஒட்டிரும், பலகாயில் ஒட்டிரும். இப்போ இதில் வச்சு நம்ம ரோல் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள், அழகாக தேய்ச்சாச்சு. நல்லா சூப்பராக எடுக்கும்போதே வருது. இப்போ நாம் இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குறோம். இது நல்லா பெ பெரட்டி போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கலாம். ஓகே, சப்பாத்தி எடுத்தாச்சு. இப்போ வந்து நாம் டேஸ்ட்டு பார்க்கலாம். இது சன்னா குருமா, சூப்பராக இருக்குது. இது பன்னீர் பட்டர் மசாலா, செம்மையாக இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. வெஜிடபிள்லாம் சேர்த்தாச்சு. எப்படி ரோல் பண்ணுறது, எப்படி எடுக்கிறது, எப்படி வேக வைக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை. வேகிறது மட்டும் கருக்க விட்டுறாதீங்க, அது வேகிறது அவ்வளவா தெரியாது. பெரட்டி போட்டு பெரட்டி போட்டு வேக வச்சு எழுதுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிடலாம். ஹாய் குட்டீஸ், உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அம்மாவை செஞ்சு தர சொல்லி சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.